வெளிச்சமாக ஒன்று இருக்குது உள்ளன்னு நான் தான் சொன்னுக்கிறேன். மனம் அது, அதுக்கு பேர் சோல், அதுதான் வெளியே போயிடுது, செத்து போயிடும். வெளியே வந்தால் அது புள்ளி ஆகிடுது. வளருமா அப்படின்னா நேச்சுரலாக அது வளராதான்னா நேச்சுரலாக அது வளரக்கூடியது தான், வளரும் தான். பட் வளரத்துக்கும் வளர்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. வளரத்துக்கும் வளர்க்கறதுக்கும் ஒரு செடி வச்சு வளர்க்குறீங்க, அதை வந்து கிளைகள்லாம் வீணாக போகாத அளவுக்கு சீர்கழிச்சு வச்சிங்கன்னா நேராக போகும். ஒரு தேக்கு மரம் வைக்கிறீங்க, ஒரு பாக்கு மரம் வைக்கிறீங்க, பாக்கு மரம் நேராக தான் போகும், கிளை விடாது, பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் தேக்கு மரம் கிளையெல்லாம் விட்டுச்சேன்னா நீங்கள் பின்னாடி அதை மரமாக பலகையாக இருக்கிறதுக்கு என்ன பண்ண முடியாது. அதுக்காக என்ன பண்ணி விடுவீங்க? சரகு வச்சு அப்படிங்க. இயல்பாக இருக்கிற அந்த வெளிச்ச உடம்பை அழகாக்குறது, சரியாக்குறது, நேர்த்தி ஆக்கிக்கிறது, மீண்டும் மீண்டும் பிறந்து செத்துனுக்குது, இதை வந்து வழி நடத்தி எடுத்துன்னு போய் இறைவன்கிட்ட சேர்க்கறது, இதெல்லாம் இந்த விஷயம்தான். அப்புறம் ரெண்டும் ஒன்று தான். ஆனால் என்ன செய்யணும் நம்ம? அதை ஒழுங்குபடுத்துறதுக்கு யார் முற்படணும்? நம்ம தான் முற்படணும். உடம்பு தன்னைத்தானே சுத்தம் பண்ணிக்குமானா பண்ணிக்கும். 10 நாள் 15 நாள் நீங்கள் குளிக்காம விட்டிங்கன்னா மேலே தங்கி அதுவே உறிஞ்சி வெளியே வந்துடும். உங்கள் ஸ்கின் பளபளன்னு ஆகிடும் குளிக்காமல் விட்டிங்கன்னா. அப்போ குளிச்சா பளபளன்னு இருக்காதுன்னா குளிச்சா பளபளன்னு இருக்காது, குளிக்காமல் விட்டால் பளபளன்னு ஆகிடும். இப்போ குளிக்காமல் விட்டால் பளபளன்னு ஆகிடும், ஆனால் நாத்தடிக்கும். அந்த நாற்றம் அந்த காலத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தது, இப்போ பிடிக்கிறது இல்லை. அக்கல் நாத்தம் பிடிக்கிறது இல்லை சில பேருக்கு. உனக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க, அதனால என்ன ஆகலை, உனக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் இயல்பாக ஒரு விலங்குகள்கிட்ட இருக்கிற வாசனை மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்குமே தனித்தனி வாசனை, ஒரே மாதிரி கிடையாது. இந்த வாசனை சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. அதனால நம்ம குளிக்கிறோம், வாசனை என்ன அவனுக்கே பிடிக்காத அளவுக்கு ஆயிடுச்சு அவன் வாசனை. அந்த மாதிரி அவன் ஆறா அவனுக்கே பிடிக்காது, அவன் வெளிச்ச உடம்பே அவனுக்கே பிடிக்கல. ஏன்னா நான் தப்பாக இருக்கிறேன்னு அவனே உணர்றான். அப்போது தப்பாக இருக்கிறேன்றத சரி பண்ணணும், வெளிச்ச உடம்பும் சரி பண்ணணும். அப்போ வெளிச்ச உடம்புலேருந்து வந்த எண்ணங்களையும் சரி பண்ணணும், வெளிச்ச உடம்பையும் சரி பண்ணணும். வெளிச்ச உடம்பை சரி பண்ணுறதுக்கு எண்ணங்களை சரி பண்ணினே போனால் வெளிச்ச உடம்பு சரியாகுது. அதுதான் வாரம் வாரம் பேசிக்கிறேன். ஏன்னா அறியாமல் இருந்தால், கேள்வி இருந்தால், முட்டாள்தானே இருந்தால், புரியாமல் இருந்தால் என்ன பண்ணலாம்? நம்ம தன்னைத்தானே சரி பண்ண. இந்த மாதிரி சரி தப்பு இல்லைன்னா தன்னைத்தானே சரி பண்ணுறது சரி தப்பு இருக்குது. தன்னைத்தானே எனக்கு என்ன தேவை அதை தான் நான் சொல்லித்தரேன். உனக்கு என்ன தேவைன்னு யாருக்கிட்ட பேசினா கண்டுபிடிக்க முடியும் நான். அதுக்கு தான் 40 நாள் கொடுன்றேன். இவர் பாட்டுன்னு கோர்ஸ் கோர்ஸாக வச்சிருந்தார், இப்போ 40 நாள் கோர்ஸ் வச்சுட்டாரு. இதுக்கு அடுத்தது ஒரு வருஷம் கோர்ஸ் வைப்பார். அவனே சொல்லி கொடுத்து ஒரு வருஷம் கோர்ஸ் வைக்கின்ட்டு. நான் எதுவும் பண்ணுறதில்லை சிவசிவான்னு. அவனை என்ன சொல்லியிருத்த, ஒரு வருஷம் கோர்ஸ் வை, 12 வருஷம் கோர்ஸ் வை. ஏன்னா நம்ம 8 வருஷத்தில் ஓட்டுறோம்ல, கடவுள் பார்க்குற வரைக்கும் என்னை விடாத, நான் அப்படியே ஒரு கோர்ஸ் வச்சிட வேண்டியது தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓ 12 வருஷம் வந்துருங்க, ஒரு 10 லட்சம் கொடுத்துருங்க, வேலைக்கு வெட்டிக்கெல்லாம் நான் போட மாட்டேன், சொல்கிற வேலைக்கு தான் போகணும், சொல்கிற வேலைக்கு தான் பண்ணணும்னா ஓகே தானே எனக்கு. சிக்கனாண்டா சிங்காரம் என்ன பண்ணிடலாம் ஒருத்தனை. அது மாதிரி கோர்ஸ் 12 வருஷம் கோர்ஸ் ஒன்று வச்சிடலாம், 40 நாளுக்கு அப்புறம் 12 வருஷம் கோர்ஸ் வச்சிடலாம். ஏன்னா கடவுள் பார்க்காம உன்னை வெளியே அனுப்புறது இல்லை.